முஹம்மது நபி அவர்களின் பொன்மொழிகள். உங்களில் சிறந்தவர் பிறருக்கு நாவாலும் கரத்தாலும் துன்பம் தராதவரே. தொழிலாளியின் வியர்வை உலரும் முன்பு அவருக்குரிய கூலியை கொடுத்து விடுங்கள். பணியாளனை நியமிப்பவர் நியமிக்கும் போதே அவருக்கான கூலியையும் நிர்ணயித்து கூறட்டும். உங்களிடம் நம்பிக்கையுடன் ஒப்படைத்துள்ள பொருளை ஒப்படைத்தவரிடம் அவர் கேட்கும்போது முறையாக கொடுத்து விடுங்கள். அவர் உங்களுக்கு மோசடி செய்தவராக இருந்தாலும் கூட நீங்கள் அவருக்கு மோசடி செய்யாதீர்கள். பூமியில் பிறரின் பங்கை அநியாயமாக ஒரு அங்குலத்தை எடுப்பவனுக்கு மறுமையில் 7 பூமிகளை அவனுடைய கழுத்தில் மாலையாக இறைவன் போட்டு விடுவான். இரவலாக பிறரிடமிருந்து ஒரு பொருளை வாங்கியவர் அதை திருப்பிக் கொடுக்கும் வரை வாங்கியவரே அப்பொருளுக்கு பொறுப்பாளியாவார். ஒருவர் தனக்கு விரும்புவதையே தன் சகோதரனுக்கு விரும்பாதவரை அவர் முழுமையான இறை நம்பிக்கை கொண்டவராக மாட்டார்.